மனதை கலங்க வைத்த கதை. என்னங்க இந்த வீட்ல ஒண்ணு நான் இருக்கணும், இல்ல உங்க அம்மா இருக்கணும். யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. என்ன லதா, என்ன பண்ணுச்சு அந்த கிழவி? நீ ஏன் டென்ஷன் ஆகுற? எனக்கு பிடிக்கல அவ்வளவுதான். சீக்கிரம் நானா அவங்களான்னு முடிவெடுங்க. மறுநாள் காலை. அம்மா நீ சீக்கிரமா கிளம்புமா. எங்கேடா மகேஷ்? உன்னை ஹோம்ல சேர்த்துறேம்மா. அங்கே உனக்கு எல்லா வசதியும் கிடைக்கும். உன்னைப் போல நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கூட நீ சந்தோஷமா இருக்கலாம்மா. மகேஷ் எனக்கு இங்கே என் பேரக் குழந்தையோட இருக்கிறதுதான்டா சந்தோஷம். உங்கப்பா சாகும்போது உனக்கு வயசு 8. உன்னை வளர்க்க நான் பட்ட கஷ்டம் சொல்லிப் புரியாது. எல்லா கஷ்டமும் தீர்ந்து இப்போதான் நான் பேரக் குழந்தைங்க கூட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன்டா. என் கடைசி காலத்தை இங்கேயே கழிச்சிட்டு போயிடுறேன்டா. உன்னை இப்போ விளக்கமெல்லாம் கேட்கல நான். உயிரை வாங்காம கிளம்பு என்று கொஞ்சம் அதட்டல் தொனியில் மகேஷ் சொல்ல கலங்கிப் போய் நின்றாள் மரகதம். 2 மாதங்கள் உருண்டோடின. மகேஷும் லதாவும் கடைத்தெருவுக்கு சென்று திரும்பும் வேளையில் எதிரே வந்த லாரி மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட மகேஷ் சிறு காயத்துடன் தப்பித்திருந்தான். லதாவிற்கு பலத்த அடிபட்டு கிருஷ்ணா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். டாக்டர், என் மனைவி எப்படி இருக்காங்க டாக்டர்? ஐ. சி. யூவிலிருந்து வெளியேறிய டாக்டரிடம் அழுகுரலில் கேட்டான் மகேஷ். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆக்சிடென்ட்ல சிதறின சில கண்ணாடி துண்டுகள் அவங்க விழித்திரையை பலமாக கிழிச்சிருக்கு. அவங்களுக்கு பார்வை வர வாய்ப்பில்லை. அய்யோ டாக்டர், லதாவுக்கு கண் பார்வை கிடைக்க ஒண்ணுமே பண்ண முடியாதா? ஒரு வழி இருக்கு. இறந்தவங்க யாரோட கண்ணையாவது அவங்களுக்கு உடனே பொருத்தினா பார்வை கிடைக்க வாய்ப்பிருக்கு. நாங்க ஐ பேங்க்ல சொல்லிருக்கோம். நீங்களும் உங்க சைட்ல ட்ரை பண்ணுங்க என்று சொல்லி நடந்த டாக்டரை கண் கலங்க பார்த்துக் கொண்டிருந்த மகேஷின் செல்போன் சிணுங்கியது. தாய் மரகதம் இருக்கும் ஹோம் நம்பர் திரையில் வர, நானே கடுப்புல இருக்கேன், இந்த கிழவி வேற பேரனை பார்க்கணும் பேசணும்னு உயிரை வாங்குது. ச்ச, சனியன் கைகழுவி விட்டாலும் நம்மள விடாது போல என்று முணுமுணுத்துக் கொண்டே மொபைலை சுவிட்ச் ஆப் செய்தான் மகேஷ். ஒரு மணி நேரம் கழித்து டாக்டர் வேகமாக மகேஷிடம் வந்து, Mahesh, are you sure lucky? உங்க மனைவிக்கு கண் கிடைச்சிடுச்சு. இப்பவே ஆபரேஷன் செஞ்சிடலாம். நீங்க நர்சுகிட்ட கேட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடுங்க. ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி. டாக்டரின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டான் மகேஷ். 3 மணி நேரம் கழித்து ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து வெளிவந்த டாக்டர், டாக்டர், என் மனைவி எப்படி இருக்காங்க? ஆபரேஷன் நல்லபடியா முடிந்தது மகேஷ். இன்னும் 7 நாள் கழித்து கட்டு பிரிச்சிடலாம். அவங்க மயக்கம் தெளிய 2 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க போய் அவங்களை பாருங்க. லதா மயக்கம் தெளிந்து கட்டிலில் படுத்திருந்தாள். லதா, உனக்கு ஒண்ணுமில்லை. நிச்சயம் பார்வை திரும்பிடும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ம். நாம அத்தைய தனியா தவிக்க விட்ட பாவமோ என்னமோ இப்படி நடந்துடுச்சு. திரும்ப அவங்களை கூட்டிட்டு வந்துடுங்க. நம்ம கூடவே வச்சுக்கலாம். நான் கட்டு பிரிச்சு முதல்ல பார்க்கறது அவங்க முகம்தான் இருக்கணும். சரி லதா. காலையில் அம்மா போன் பண்ணாங்க. சண்டே நான் அவங்கள பார்க்க போகும்போதே பேரக்குழந்தைய பார்க்கணும் போல இருக்குன்னு கேட்டாங்க.
அதுக்கு தான் போன் பண்ணி தொல்லை கொடுக்குறாங்கன்னு நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இதோ இப்பவே அம்மாவுக்கு போன் பண்ணி கிளம்பி ரெடியா இருக்க சொல்லிடுறேன் லதா. மகேஷ் ஹோமுக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ மேடம், நான் மரகதம் அம்மாவோட மகன் பேசுகிறேன். அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே, படித்தவங்க தானே நீங்கள். காலையில் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. கடைசியாக மகனையும் பேரனையும் பார்க்கணும்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணால் கட் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க. அவங்க மரணத்தோட போராடி உயிரை விட்டுட்டாங்க. அவங்க கடைசியில் ஆசையை கூட நிறைவேற்றாத நீங்களாம் என்ன மனுஷங்களோ? அப்புறம் ஒரு விஷயம், எங்கள் ஹோமில் யாராச்சும் இறந்துட்டா அவங்க கண்களை தானமாக கொடுக்கறது பழக்கம். உங்களுக்கு ஃபோன் பண்ணோம், நீங்கள் எடுக்கலை. அதனால் நாங்களே முடிவு பண்ணி கண்ணை தானமாக கொடுத்துட்டோம். உங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது உங்களை பார்க்க ஆசைப்பட்டாங்க. அவங்க கண் கிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடிக்கு வச்சுருக்காங்க. ஒரு வாரம் கழித்து அவங்க கண்ணையாவது போய் பாருங்க. அவங்க ஆத்மா நிம்மதியாகும். போனை காதிலிருந்து தரையில் தவறவிட்ட அம்மா என்று அழுதபடியே ஓடி மருத்துவமனையின் அறிக்கையை தேடி பிடித்து பார்த்தவன் அதிர்ந்தான். அவள் மனைவி லதாவிற்கு கண் தானம் கொடுத்தவர் என்றும் அறிக்கையில் மரகதம் என்றிருந்தது. உயிர் போவதற்கு முன் தன் மகனையும் பாசமான பேரனையும் பார்க்க துடித்த அத்தாயின் ஆசை, உள்ளார்ந்த பாசம் இறைவனின் இதயத்தையும் இளகச் செய்ததோ? இறந்து போன அந்த பாசத்தாய் மரகதம் இனி தன் ஆசை தீர மகிழ்வோடு தன் பேரனையும் மகனையும் பார்ப்பாள் லதாவின் கண்கள் மூலம். இறந்த பின்பும் நம்மை வாழ வைப்பது நம் அன்னை மட்டுமே. உதிரத்தை பாலாக கொடுத்தவள் தாய். நாம் நலமாக வாழ நமக்காக வாழ்நாள் முழுவதும் தவிக்கும் ஒரே உயிர் தாய். அவளை ஒருபோதும் கண்ணீர் சிந்த விடாதீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.